திண்டுக்கல் மாவட்டம் பழனி தேவஸ்தான அலுவலகம் முன்பு நகர்மன்ற திமுக தலைவர் உமா மகேஸ்வரி தலைமையில் திமுக, அதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட முப்பத்தி மூன்று வார்டு உறுப்பினர்கள் தேவஸ்தானம் தலைமை அலுவலகத்தில் தேவஸ்தான நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் ஒரு சில கவுன்சிலர்கள் கருப்பு சட்டையை அணிந்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தேவஸ்தான நிர்வாகம் நகராட்சி உரிமைகளில் தலையிடுவதாகவும், பழனி நகராட்சிக்கு சொந்தமான சாலைகளை தேவஸ்தான நிர்வாகம் ஆக்கிரமிப்பு செய்வதாகவும், பழனி நகராட்சிக்கு சொந்தமான கிரிவீதி கோவில் பராமரிப்புக்காக வழங்கப்பட்டது. அந்த கிரிவீதியை மீண்டும் நகராட்சிக்கு ஒப்படைக்க வேண்டும் எனவும், பழனி உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்கும் வகையில் தேவஸ்தான அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் வியாபாரிகளை தொந்தரவு செய்கின்றனர். இதனால் பொதுமக்களின் வாழ்வாதாரம் பாதிப்பதாகவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.